Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் அறுபத்தி மூன்று. நந்து மீனாவை அழைத்து கொண்டு அதிகாலையிலேயே கிளம்பிவிட்டான். பிரியா எப்போதும் போல் தான் வேலை செய்யும் மருத்துவமனைக்கு கிளம்பி சென்று விட்டாள். விழுப்புரத்தில் காலையில் மட்டும்தான் வேலை செய்தாள். ஒரு மணி வரை அங்கே பார்ப்பவள் பிறகு கிளம்பி வீட்டிற்கு வந்து விடுவாள். மாலை உள்ளூரிலேயே ஒரு கிளினிக்கில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அன்று பேஷன்ஸ் அதிகமாக இருப்பதால் கிளம்ப கொஞ்சம் தாமதமாவதாக சத்யாவிற்கு அழைத்து பிரியா கூறியிருந்தாள். இதுக்கு தான் சொன்னேன், கையோட சாப்பாடு எடுத்துக்கிட்டு போன்னு. சாப்பிட்டு அப்புறம் அங்கே இருந்து கிளம்பி இருக்கலாம் இல்ல? எவ்வளவு நேரம் சாப்பிடாம இருப்ப? கடிந்து கொண்டவளை சமாதானம் செய்துவிட்டு அழைப்பை துண்டித்தாள் பிரியா. சொல்ற பேச்சை கேட்கறதில்ல என்று புலம்பியவாறே வேலைகளை செய்து கொண்டிருந்தாள் சத்யா. மதியம் முரளியும் கிரியும் வந்து உணவை முடித்து கொண்டு சென்றுவிட சத்யாவும் சாப்பிட்டு விட்டு பிரியாவிற்காக காத்து கொண்டிருந்தாள். அப்போது அழைப்பு மணி ஒலிக்க, அதற்குள் வந்து விட்டாளா என்று எண்ணியவாறு கதவை திறந்தாள். வெளியில் மீனாவின் மாமியார் இன்னும் இரு பெண்களோடு நின்று சலசலத்து கொண்டிருந்தார். சத்யாவிற்கு உள்ளுக்குள் பயம் எடுக்க, இங்க வந்து என்ன பிரச்சனை பண்ண போறாங்க என்று மனதிற்குள் யோசித்தவாறே, என்ன வேணும் என்று கேட்டாள். எங்க உன் புருஷன்? அவர் பங்குக்கு போயிட்டாரு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? அவன் தம்பி கூட என் மருமகளை அனுப்பி வச்சிருக்கான். அதனால என்ன, அவ இன்டர்வியூக்கு தானே போயிருக்கா? நல்லா நடத்துறீங்க குடும்பம். அப்போதுதான் அவர் பேசிய வார்த்தைகளின் அர்த்தம் புரிய திகைத்தாள் சத்யா. என்ன இப்படி பேசுறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு என்றாள் கோபமாக. உன் புருஷனை வர சொல்லு. சரி சொல்றேன், நீங்க கத்தாம இருங்க என்றவள் முரளியை அழைத்து விவரம் உரைத்தாள். முரளி வருவதற்குள் ஆர்ப்பாட்டம் செய்து விட்டார் அவர். அவர் பேசிய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு என்ன இவ்வளவு பிரச்சனை என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள் சத்யா. இந்த பொம்பளை கூட எப்படிதான் இத்தனை நாள் அந்த மீனா பொண்ணு இருந்ததோ தெரியல, மனதிற்குள் வேதனைப்பட்டாள். எதுக்கு இப்போ இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? முரளி கோபமாக கேட்டான். வாயா வா, என் மருமகளை எதுக்கு மெட்ராஸுக்கு அனுப்பியிருக்க? அவளுக்கு இன்டர்வியூ இருக்கு, அதுக்காக போயிருக்கா. இன்டர்வியூவுக்கு போயிருக்கான்னா அப்போ அவ படிச்சு முடிச்சிட்டாளா? எனக்கு தெரியாமலேயே அவ எப்படி படிச்சா? என்கிட்ட எப்படி சொல்லாம இருந்தா? காட்டமாக அவர் கத்தினார். உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லையே, உங்க பிள்ளைக்கு தெரியும். அதானே, ஒத்த பிள்ளைய நல்லா வளைச்சு போட்டுக்கிட்டா, இப்போதானே தெரியுது எதுக்கு அவ பெட்ரோல் பங்க்ல வேலைக்கு போனான்னு. இப்போ அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை மட்டும் சொல்லுங்க. அவ வேலைக்கு போகக்கூடாது. அதை நீங்க சொல்லக்கூடாது. குரல் கேட்டு எல்லோரும் திரும்பி பார்க்க பிரியா தன் ஸ்கூட்டியிலிருந்து இறங்கினாள். வாமா வா, உன்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் என்றவள் ஸ்கூட்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு, எதுக்காக என்னை இவ்வளவு பாசமா பார்க்க வந்திருக்கீங்க என்றாள் கிண்டலாக. என்ன நக்கலா என்றவர் அவளை ஏற இறங்க பார்த்தார். உனக்கு வெக்கமா இல்லையா? உனக்கு கல்யாணமாகி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள உன் புருஷன் கூட இன்னொருத்த பொண்டாட்டி அனுப்பி வச்சிருக்கியே.
அடடடடா, இது என்ன அநியாயமா இருக்கு? உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அவளும் இன்னொருத்தர் பொண்டாட்டி தானே. மீனாவோட புருஷன் கூட அவளை அனுப்ப மாட்டீங்களா? ஏய் என்று கோபமாக கர்ஜித்தார் அவர். என்று காதை குடைந்து கொண்டாள். ஏன் இப்போ கத்துறீங்க என்றாள். அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி, அவங்கள பத்தி இப்படியா பேசுவ? உரக்க சிரித்தாள் பிரியா. எதுவா இருந்தா என்ன, நீங்க சொல்ற முறை அப்படிதானே வருது. இவங்களும் ஏன் அண்ணன் தங்கச்சியா இருக்கக்கூடாது? இத பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ மீனா வேலைக்கு போகக்கூடாது. ஒழுங்கா உன் புருஷனை கூட்டிகிட்டு வந்து விட சொல்லு. முரளி கோபமாக ஏதோ பேச வாய் எடுக்க பிரியா அவன் கையை பிடித்து நிறுத்தினாள். இப்போ என்ன, மீனா வேலைக்கு போகக்கூடாது, அவ்வளவுதானே? ஆமா. உடனே அவளை கூட்டிகிட்டு வர சொல்லணும், அதுதானே? ஆமா. சரி சொல்றேன் என்றவள் தன் பையிலிருந்து கைபேசியை எடுத்தாள். பிரியா, என்ன பண்ற என்றான் முரளி கோபமாக. இருங்க மாமா என்றவள் நந்துவை அழைத்தாள். அவன் அழைப்பை ஏற்க ஸ்பீக்கரில் போட்டாள். என்னங்க? சொல்லுமா, என்ன விஷயம்? இன்டர்வியூ முடிஞ்சதா? முடிஞ்சிடுச்சுமா. எதுக்கு திரும்ப கேட்குற? இப்போதானே ஃபோன் பண்ணி வேலை கிடைச்சிருச்சுன்னு சொன்னேனே. ஒன்றுமில்ல, இங்க மீனாவோட மாமியார் வந்திருக்காங்க. ஒரு நொடி அமைதிக்கு பின் கேட்டான். ஏதாச்சும் பிரச்சனை பண்றாங்களா? அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்க. சாப்பிட கூட்டிகிட்டு வந்தேன், ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கோம். உன்னோட ஃப்ரெண்டு பிரதீபா இப்போதான் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்புனாலாம். அவ வர்றதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடலாம்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரிங்க, நான் பிரதீபா கிட்ட மீனாவுக்கு வேலை கிடைச்சதும் அவ தங்குறதுக்கு வீடு பார்த்து வைக்க சொல்லி இருந்தேன். இப்போ அப்போதானே அவ புருஷன் பாபுவும் வந்து அங்க தங்க முடியும். ஆமா, ரெடி பண்ணிட்டாளாம். வீடு காட்டுறதுக்கு தான் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னா. இல்ல, இப்போ வீடு பார்த்து மீனாவை தங்க வைக்க வேண்டாம். ஏன்? இருக்கிற நிலைமைய பார்த்தா பாபுவை அவ கூட விட மாட்டாங்க போல. என்ன சொல்ற நீ? ஆமாங்க, பிரதீபா அவ கூட வேலை செய்யறவங்க ரெண்டு பேர் கூட வீடு ஷேர் பண்ணி தங்கிட்டு இருக்கால, அவங்க கூடவே மீனாவும் தங்கிக்கட்டும். இவங்க பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சதும் அப்புறமா வீடு பார்த்து தங்க வைக்கலாம். இப்போதைக்கு அவளை கூட்டிகிட்டு வர வேண்டாம். நான் பிரதீபா கிட்ட பேசிடுறேன். மீனாவுக்கு என்னென்ன திங்ஸ் தேவையோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து பிரதீபா கிட்டேயே பத்திரமா விட்டுட்டு வாங்க. சரிம்மா. வேலைக்கு எப்போ சேரணும்னு சொன்னாங்க? அடுத்த வாரம். பரவாயில்ல, ஒரு வாரம் தானே, அங்கேயே இருக்கட்டும். பாபு வந்ததும் அவன்கிட்ட விஷயத்தை பேசிட்டு அப்புறமா வீட்டை பார்த்துக்கலாம். மீனாவின் மாமியாரோடு அனைவரும் அவள் பேசுவதை திகைப்போடு பார்த்து கொண்டு இருந்தனர். அப்புறம் இன்னொரு விஷயம், மீனா நீங்க என்ன சொன்னாலும் கேப்பா இல்ல? நிச்சயமா கேப்பா. அப்போ ஒன்று பண்ணுங்க, அவ வேலைக்கு போறதுல பாபு பிரச்சனை பண்ணா உனக்கு அவன் சரியானவன் இல்லை அப்படின்னு அவளை பிரெயின் வாஷ் பண்ணி விட்டுடுங்க. ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். அவளுக்கு ஏத்த பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் ரொம்ப சகஜமா நடக்குது. நந்துவுக்கு புரிந்துவிட்டது, மிரட்டுவதற்காக பிரியா இவரால் இவ்வாறெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரியா. என்ன பாபு மேலே லவ்வுன்னு மீனா உளறிக்கிட்டு இருப்பா. ஏற்கனவே அவனால தான் உன் படிப்பு போச்சு, இப்போ வேலையையும் விட போறியா? அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லிக்கலாம். உன்னை உண்மையிலேயே லவ் பண்ணி இருந்தான்னா உனக்காக இது கூட செய்ய மாட்டானா? அப்படியெல்லாம் சொன்னா நிச்சயமா மீனா யோசிக்க ஆரம்பிச்சிடுவா. அதெல்லாம் ஈஸியா நான் அவளை கன்வின்ஸ் பண்ணிடுவேன். அப்போ சரி என்றாள் பிரியா. மீனாவின் மாமியார் முகம் வெளிரி போய்விட்டது. சரிங்க, நான் வச்சிடுறேன். நீங்க மட்டும்தான் வரணும், மீனாவை கூட்டிகிட்டு வந்துடாதீங்க. நான் பிரதீபா கிட்ட பேசிக்கிறேன் என்று மறுபடியும் சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தாள். பிரச்சனை முடிஞ்சது, வீட்டுக்கு கிளம்பி போங்க என்றாள் மீனாவின் மாமியாரிடம். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, மிரட்டுறியா? இல்லையே, நிஜமாதான் சொல்றேன். உங்க மருமக தான் சொன்னா, அங்கேயே வீடு பார்த்து தங்கிக்கிட்டா பாபுவும் அங்கேயே வேலை பார்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டா. அப்படி அவனுக்கும் வேலை கிடைச்சிட்டா எங்க மாமியார் மட்டும் வீட்டில் தனியா இருப்பாங்க, அவங்களையும் என் கூடவே கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னா. நானும் நினைச்சேன், எதுக்கு இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜை வேற கூட்டிகிட்டு போறான்னு. இப்போதான் நிம்மதியா இருக்கு. இனிமேல் அவளே ஆசைப்பட்டாலும் நாங்க உங்களை அவ கூட அனுப்ப மாட்டோம். உங்க பையன் அவ கூட வாழணுமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இனி மீனா இந்த ஊருக்கு வரமாட்டா, கிளம்புங்க, காத்து வரட்டும் என்று சொல்லிவிட்டு, என்ன மாமா இங்க எதுக்கு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேலையா இல்ல? கிளம்புங்க முதல்ல என்றவள், வாங்க அக்கா எனக்கு பசிக்குது என்று சொல்லி சத்யாவை இழுத்து கொண்டு உள்ளே சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். மீனாவின் மாமியார் இன்னும் வெளியில் கத்தி கொண்டிருக்க முரளி தன் வண்டியில் ஏறி கிளம்பி சென்று விட்டான். அவரோடு வந்தவர்கள் அவரை சமாதானம் செய்ய தொடங்கினார்கள். இதை பாரு, உன் மருமக உன்னையும் கூட்டிகிட்டு போக தான் நினைச்சிருக்கா. நீயே உன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்ட. உன் பையன் அவன் கூட போயிட்டான்னா அப்புறம் இந்த பக்கம் வருவானோ மாட்டானோ? ஏதோ இப்ப பொண்டாட்டி இருக்கிறதுனால பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போறான். அதுவும் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ? அவன் சம்பளத்தையும் உன்கிட்ட கொடுப்பானோ மாட்டானோ? சாப்பாட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணு பண்ணுவ? பேசாம அமைதியா வா என்று அவரை சமாதானம் செய்து இழுத்து கொண்டு சென்று விட்டனர். உள்ளே வந்த சத்யா பிரியாவை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள். என்னக்கா அப்படி பாக்குறீங்க? எப்படிடி இப்படியெல்லாம் யோசிக்கிற? வேற என்னக்கா பண்ண சொல்றீங்க? அவ மறுபடியும் இங்க வந்தா வீட்டுக்குள்ளேயே வச்சு முடக்கிடுவாங்க. அப்புறம் இவர் தான் மனசு கேட்காம புலம்பிக்கிட்டே இருப்பாரு. வேற வழி இல்லை, விட்டுடுங்க, பாத்துக்கலாம். அப்படியெல்லாம் பாபு விடமாட்டான். நான் மிரட்டின மிரட்டல்ல அந்த அம்மாவும் கொஞ்சம் ஆடி போய் தான் இருக்கு. அப்போ வீடு பார்த்து அங்க குடி வைக்க போறது இல்லையா? நீங்க வேறக்கா, அதெல்லாம் தெரிஞ்சவங்க மூலமா பாபுக்கு வேலையே ஏற்பாடு பண்ணியாச்சு. வீடு பார்த்து அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. சும்மா இந்த ஒரு வாரத்துக்கு இங்க வந்து இருக்கிறதுக்கு பதிலா பிரதீபா கூட இருக்கட்டும். அதுக்குள்ள உண்மைன்னு நினைச்சு இந்த அம்மாவோட ஆட்டம் அடங்கிடும் என்று சொல்லி சிரித்தாள் பிரியா. பயங்கர கேடி தாண்டி நீ. நான் கூட பயந்தே போயிட்டேன். என்ன இந்த அம்மா வந்து இப்படி அசிங்கமா நம்ம வீட்டு மானத்தை வாங்குதேன்னு. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு பயமாகிடுச்சு. அட போங்கக்கா, நாம என்ன தப்பா பண்றோம், எதுக்காக பயப்படணும்? நம்ம வீட்டோட மானம் எல்லாம் எப்பயும் எங்கேயும் பறக்காது, பெருமை மட்டும்தான் பறக்கும். நாங்க அப்படிப்பட்ட காரியமெல்லாம் பண்ணுவோமா என்ன என்று சொல்லி சிரித்தாள் பிரியா. சீக்கிரத்திலேயே முரளி அவமானப்பட்டு தலை குனிந்து நிற்கப் போகும் பிரச்சனை வீடு தேடி வரப்போவதை அறியாமல் இருவரும் சிரித்து கொண்டு இருந்தனர். நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.